Ave, Ave, Ave Maria.
அன்பான வணக்கம். நான் உங்களிடையே பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்னுமா ஜெபமாலை பைத்தியம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 1890ஆம் ஆண்டு பாரிஸ் நகருக்கு சென்று கொண்டிருந்த ரயிலில் ஒரு முதியவரோடு ஒரு கல்லூரி மாணவன் பயணம் செய்தான். அவன் என்ன கூறினான் என்று கொஞ்சம் அறிந்து கொள்வோமா? எதிரில் அமர்ந்திருந்த முதியவர் கையில் ஜெபமாலை வைத்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த மாணவன், மன்னியுங்கள் ஐயா, கிழவர்களுக்கே உரிய 10ஆம் பசிலித்தன பக்தி முயற்சியை தாங்கள் இன்னுமா நம்புகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு முதியவர், நான் நிச்சயமாக நம்புகிறேன், நீ அதை நம்பவில்லையா என்று கூறினார். இளைஞன், ஐயா, உங்கள் முகவரியை கொடுத்தீர்கள் என்றால் சில புத்தகங்களை உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன் என்றான் அதிகம் படித்த கல்லூரி மாணவன். முதியவரும் தன் முகவரி அட்டையை நீட்டினார். அதில் லூயி பாஸ்டர் விஞ்ஞான ஆய்வகம் பாரிஸ் என்று எழுதப்பட்டிருந்தது. இளைஞன் முகம் வெளியேறியது. அடுத்த ஸ்டேஷனிலே இளைஞன் இறங்கி வண்டி மாறினான். ஆனால் அந்த முதியவரோ நுண்ணுயிரியலின் தந்தை என்று அழைக்கப்படும் வேதியியலாளர், நிறைவான ஆயுளும் மகிமைகளும் பெற்றுள்ள எளிமை மிக்க கத்தோலிக்கர், மானிடத்திற்கு மாபெரும் உதவி புரிந்த நல்லவர். 1894 செப்டம்பர் 28 அமைதியாக உயிர் துறந்தார் லூயி பாஸ்டர். அன்பர்களே, ஒரு கையில் ஜபமாலையும் மறு கையில் பாடுபட்ட சுரூபமும் ஏந்தி அவர் மரித்தார். ஜபம் சொல்லும் பொழுது மௌனமாகவோ வாய்விட்டோ கர்த்தர் கற்பித்த ஜபத்தையும் மங்களவார்த்தை ஜபத்தையும் சொல்லும் பொழுது மறை உண்மைகளை தியானிப்பது எப்படி? நம் முழு கவனத்தையும் ஒருமுகப்படுத்தி செய்ய வேண்டிய ஆக்கப்பணியிலும் கூட இந்த உணர்வு சார்ந்த அறிவு உதவுவதை பற்றி ஜோசப் பெய்டன் என்ற இசை வல்லுநர் கூறுவதை சற்று கேளுங்கள். படைப்பு என்ற இசை காவியத்தை இசைத்த போது கற்பனையோட்டம் தடைப்பட்ட போதெல்லாம் மேசிலிருந்து எழுவேன். அறையில் முழங்காலிட்டு ஜெபமாலை சொல்ல தொடங்குவேன். ஒரு சில மங்கள வார்த்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தேவையான இசை கோர்வைகள் ஊற்றெடுக்கும் என்றார். ஜபமாலைக்கும் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட வலிமை உண்டு என்று வரலாற்றை எண்பித்துள்ளது. பாத்திமானை சோவியத் படைகள் ஆஸ்திரியாவை அபகரித்துக் கொண்டனர். மக்கள் அதை ஜப இயக்கத்தினால் எதிர்கொண்டனர். நாள் முழுவதும் ஜபமாலை சொல்வதாக பெரும் தொகையினர் வாக்களித்தனர். அதன் விளைவு 1955 மே 13ஆம் தேதியன்று பாத்திமா காட்சி ஆண்டு நாளில் சோவியத் படைகள் வெளியேறத் தொடங்கின. சில நாள்களில் எல்லா படைகளுமே வெளியேறின. இதை கண்டு உலகமே வியப்படைந்தது. ஆனால் திரேசா நைமன் அம்மையார் வியப்படையவில்லை. 5 காயவரம் பெற்ற புனிதை ஆஸ்திரியாவை காப்பாற்றியது ஜெபமாலைதான் என்று பெருமிதத்துடனும் ஐயமின்றியும் அறிக்கையிட்டார். அயர்லாந்தில் நடைபெற்ற மத கலவரத்தின் போது என்ன நடந்தது என்று தெரியுமா? ஒரு குருவிற்கு இடம் தந்தாலோ அல்லது திருச்சபையில் பங்கேற்றாலோ அவர்கள் சித்திரவதைக்கு உள்ளாகி இறக்கப்படுவர். அவ்வேளையில் ஜெபமாலையை தவிர அவர்கள் வேறு எதிலும் தங்கள் விசுவாசத்தை காப்பாற்றிக் கொள்ள தெரியவில்லை. ஒவ்வொரு குடும்பமும் ஜெபமாலை செய்தது. அதுவே எங்கள் உலர் திருப்பலி என்றனர். இவ்வாறாக பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை சான்று பகரலாம். அன்பர்களே, திருச்சபைக்கு அடுத்தபடியாக மிகவும் மாபெரும் சக்தி உடையது ஜெபமாலை என்கிறார் புனித சார்லஸ். ஜெபமாலை சொல்லும் ஒரு படை எனக்கு தாருங்கள், அப்பொழுது இந்த உலகையே வென்று காட்டுகிறேன் என்கிறார் திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர். இவ்வாறாக பல்வேறு நபர்கள் ஜெபமாலை மூலம் பலனடைந்துள்ளனர். அன்பார்ந்த கத்தோலிக்க நெஞ்சங்களே, இப்பொழுது கூறுங்கள், ஜெபமாலை பக்தி தேவையா என்று. நாமும் ஜெபமாலை சொல்வோம், அன்னை மரியாள் மூலம் பலனடைவோம். மரியே வாழ்க.
Ave, Ave, Ave Maria.